சார், இப்போ உங்களுக்கு தெரியும், நான் அட்வொகேட் கோபாலகிருஷ்ணன், ஏஐடிஎம்கே கேண்டிடேட்டோடைய செங்கேரி ராமச்சந்திரன் கேண்டிடேட்டோடைய ஏஜென்ட்டு. உங்களுக்கெல்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு 4:30 மணிக்கு நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டுருந்தோம். கோவை கலெக்டர் அலுவலகத்தில், கோவை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் 4:30 மணிக்கு நம்ம வந்திருந்தோம். உங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, திரு annamalai அவர்கள் தாக்கல் செய்திருந்தது வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பருக்கு பதிலாக கோர்ட் ஃபீல தாக்கல் செஞ்சிட்டாருன்னு சொல்லியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் கலெக்டர் இல்லை. தேர்தல் நடைமுறை என்னன்னு சொல்லி சொன்னால், நான் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நாளில் என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒப்படைக்கிறீங்களோ அதை அன்றைய தினமே ஆன்லைனில் பதிவேற்றம் செஞ்சிடணும். நேற்று காலையில் நம்ம ஒரு மனு போட்டோம்னு சொல்லி சொன்னால், நேற்று நைட்டு 12 மணிக்குள்ளே அந்த அஃபிடவிட்டு அந்த நாமினேஷன்லாம் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. இதுதான் முறை. இது வந்து இது வரைக்கும் அப்படி தான் தொடர்ந்துட்டு இருந்துச்சு. 4:30 மணிக்கு நம்ம இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம இங்கே அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வர வரைக்கும் அண்ணாமலையோடைய நாமினேஷன் மொத்தம் 3 நாமினேஷன் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. 3லையும் 1 2 3 அதில் காலம் இருக்குது. நாமினேஷன் கூட என்ன கொடுத்துருக்காருன்னு. ஃபஸ்ட்டு நாமினேஷனில் நாமினேஷன் அஃபிடவிட் எஸ் அப்படின்னு வருது. செகண்ட் நாமினேஷனில் நாமினேஷன் பேப்பர் எஸ் அஃபிடவிட் நோன்னு வருது. தேர்டு நாமினேஷன்லேயும் நாமினேஷன் எஸ் அஃபிடவிட் நோன் வருது. மூணுக்கும் ஒரே அஃபிடவிட் 200 ரூபாவில் கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பில் கொடுத்துருந்த அஃபிடவிட் தான் இருந்தது. நம்ம 4:30 மணிக்கு வந்து இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு தெரியும், கலெக்டர் இல்லை. 5:15க்கு மேலே தான் வந்தார். 5:15க்கு மேலே போகையில் bjp யை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் இப்போ தான் போகிறாரு. அவர் டேபிளில், கலெக்டரோட டேபிளில் நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர் 100 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் இப்போ ஒரு அஃபிடவிட் இருக்குது டேபிளில். அதைய 5:17 இன்னைக்கு 5:17 பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க எலெக்ஷன் வெப்சைட்டில். இது எப்படி முடியும்? அப்பட்டமான விதிமீறல். பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் இங்கே தான் இருக்கோம். நாம் தமிழர் கேண்டிடேட் இங்கே இருக்காங்க. இப்போ திமுக வழக்கறிஞர் பிரிவு வந்திருந்தாங்க, அவங்களும் மேலே இருந்தாங்க. 5:17க்கு மாலை 5:17க்கு நாம் இந்த பேட்டிலாம் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு இங்கே வெயிட் பண்ணுறோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் யாருமே இல்லை. நம்ம கொடுக்க வந்ததுக்கப்புறம் 5:17க்கு புதுசாக இன்றைய தேதியில் 5:17க்கு ஒரு அஃபிடவிட் 100 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் நான் ஜுடிஷியல் பேப்பரில் பதிவேற்றம் செய்யப்படுது. இது எப்படி? இது வந்து இது என்ன தேர்தலாக? ஸ்க்ரூட்டனிஸி முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க காலையிலேயே. தேர்தல் வேட்புமனு பரிசீலனைங்கிறது காலையில் 11 மணிக்கு தொடங்கி மத்தியானமே முடிஞ்சிருச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் அந்த வேட்புமனுவை, அந்த அஃபிடவிட்டை இவங்க பதிவேற்றம் செய்யலை. மாலை 5:17க்கு பண்ணுறாங்கன்னா இது எலெக்ஷன் கமிஷனா bjp கமிஷனா? நீங்கள் தான் மீடியா நண்பர்கள் தான் மக்கள்கிட்ட கேட்டு சொல்லணும். இது எப்படி பண்ண முடியும்? காலையில் ரிவைஸ்ட் அஃபிடவிட் தரதாக இருந்தாலும் கூட, அப்படி ஒரு வேளை இல்லை நாங்கள் அஃபிடவிட் தவறாக பதிவு பண்ணியிருந்தோம், அதை அதிகாரிகள் கண்டுபிடிச்சி சரியான அஃபிடவிட் தாக்கல் செய்ய சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் செக்லிஸ்ட் கொடுக்கணும் bjp.
அந்த சீரியல் நம்பரில் இது தப்பாக இருக்குது, செக்லிஸ்ட் கொடுத்துருக்கணும். காலையில் செக்லிஸ்ட் நம்பர் படித்தாங்க, எங்ககிட்ட வச்சுருக்கோம். குறைகளாக இருந்த அஃபிடவிட் கொடுத்த நாமினேஷன் செக்லிஸ்ட் கொடுத்து புதுசாக ஃபைல் பண்ணணும்னு சொன்ன நம்பர்ஸ் நாங்கள் சீரியல் நம்பர் அவங்க சொன்னதை எழுதி வச்சுருக்கோம்.
எழுதி வச்சிருக்கோம்.
சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் வந்து கேமராவில் கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க காலையில் இந்த ப்ரொசீஜரு. அதில் அண்ணாமலையோட வேட்பு மனு சீரியல் நம்பரு புது அஃபிடவிட்டுக்காக ரிவைஸ்டு செக்லிஸ்ட்டுக்கு கொடுத்தேன்னு அவர் சொல்லலை. அப்போது புது மனு அவங்க கொடுக்குறக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படியே கொடுத்தாலும் வேட்புமனு பரிசீலனைக்கு 11 மணிக்கு முன்னாடி தான் அந்த வேட்புமனு புதுசாக ரிவைஸ்ட் அஃபிடவிட் கொடுத்தாலும் கூட வேட்புமனு பரிசீலனைக்கு 11 மணிக்கு முன்பு தான் கொடுக்க முடியும். அப்போ 11 மணிக்கு கலெக்டர் வேட்புமனு பரிசீலனை ஸ்டார்ட் பண்ணும்போது ரிவைஸ்ட் அஃபிடவிட் லிஸ்ட்டில் annamalai பேர் இல்லை.
இல்லை,
அப்போ புதுசாக அஃபிடவிட் அவர் கொடுத்துருக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ புதுசாக 5:15க்கு எப்படி ஒரு அஃபிடவிட் வந்து பதிவேற்றம் செய்யப்படுதுன்னா பியூரா வயலேஷன், ஒருதலை பட்சமாக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி தேர்தலை சந்திப்பதற்கு எந்த விதத்துக்கும் போவாங்கங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இது எதையுமே மறைக்க முடியாது. இவங்க வந்து வாங்கிக்குவாங்க, டேபிளில் வச்சுக்கலாம். ஆனால் இன்டர்நெட்லேயும் ஆன்லைன்லேயும் பொய் சொல்ல முடியாது இவங்களால். 5:17க்கு ஏன் பதிவேற்றம் செஞ்சுருக்குங்கிற விளக்கம் கேட்டால் நாங்கள் மறந்துட்டோம், அவங்க நேற்றே கொடுத்துட்டாங்க. அது எப்படி இப்போ போட்டி போடுற அத்தனை வேட்பாளரோட அஃபிடவிட்டும் நேற்று நைட்டே அப்லோட் பண்ணவங்க 5:15 வரைக்கும் இதை மட்டும் எப்படி வச்சுருந்தாங்க டேபிளில்? பியூராக நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்களுக்கு தகவல் சொல்லி ஒரு புது அஃபிடவிட் வாங்கி 5:15க்கு பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க. முழுசாக முறைகேட்டில் ஈடுபடுறாங்க. இது தேர்தலே அல்ல, ஜனநாயக கேலி கூத்து.
படுகொலை,
பியூராக இது எலெக்ஷன் ஆஃபீஸரும் bjpயும் சேர்ந்து நடத்தக்கூடிய கூட்டு நாடகம். மக்களை ஏமாற்ற முட்டாள் பண்ணுறாங்க. அதாவது ஜனநாயகத்தினுடைய திருவிழான்னு சொல்லுவோம் தேர்தலை. இது ஜனநாயகத்தோட படுகொலை கேலி கூத்து.
ஜனநாயக படுகொலை, படுகொலை.
5:15 மணிக்கு ஒரு அஃபிடவிட் இவங்களால் அப்டேட் பண்ண முடியுதுன்னா ஓப்பனாக பண்ணுறாங்க.
அடுத்த நாள்
என்ன பண்ண முடியும்? கேட்டால் நாங்கள் கொடுத்துட்டோம் வச்சுட்டு இருந்தோங்கிறாங்க டேபிளில்.
கையில் வைக்கிறதுக்கு அதுக்கு
அடுத்த கட்ட மூவ் வந்து இதை நாங்கள் மக்களுக்கு உங்கள் மூலமாக சொல்கிறோம். சட்டப்படி கண்டிப்பாக இது தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்கான அனைத்து நடவடிக்கையும் நான் எடுப்போம். இது என்னென்னா, இது ஒரு அண்ணாமலைக்காக எதிரான ஒரு விஷயம் அல்ல. ஜனநாயகத்தில் தேர்தலுங்கிறது ஒரு ஜனநாயக அமைப்பில் ஒரு இதயம் மாதிரி. 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடந்தாலும் கூட அதில் தான் நம்ம விருப்பு வெறுப்பு, அரசாங்கத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை அவநம்பிக்கையெல்லாம் காமிக்கக்கூடிய இடம் தேர்தல். அந்த தேர்தலே இவ்வளவு இவங்கனால இதெல்லாம் பண்ண முடியுதுன்னா நாளைக்கு வாக்கு இயந்திரத்தை என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட் எப்படி அறிவிப்பாங்க? ஒரு மாநில தலைவர், பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவருக்காக இவ்வளவு தேர்தல் கமிஷன் இவ்வளோ வளைஞ்சு கொடுத்து வேலை செய்யுதுங்கிறது பச்சையாக தெரியுது.
நாளைக்கு தேர்தல் இது நடத்தி வாக்குப்பதிவு எப்படி நடக்கும்? எந்த மாதிரியான ஒரு வாக்குப்பதிவு இந்த எலெக்ஷன் கமிஷன் தலைமையில் நடக்க போகுது? எப்படி இதோடைய முடிவுகள் வந்து நாளைக்கு ஜெயித்தாலும் கூட தோத்தன்னு அனௌன்ஸ் பண்ணால் என்ன பண்ண முடியும்? மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கலாம், எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் அவங்க பச்சையாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 5:15 தான் அப்லோட் ஆயிருக்கு இன்றைக்கி சாயந்தரம். ஸ்க்ரூட்டனி முடிஞ்சிச்சுங்கிறாங்க மத்தியானமே. மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு அத்தனை டிவிலையும் ஓட்டியாச்சு. 4:15 5 4:18 வரைக்கும் நாம் பிரிண்ட் அவுட் எடுக்கிற வரைக்கும் அது பழைய அஃபிடவிட்டு 200 ரூபா கோர்ட் ஃபீல தான் இருக்குது மூணுலேயுமே. இப்போ புதுசாக 5:15 ஏற்றுறாங்க, 5:17க்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம்.
தேர்தல் நடத்தும் அதிகாரி என்ன சொல்றாரு?
தேர்தல் நடத்தும் அதிகாரி அவங்க முதலே கொடுத்துட்டாங்க, நாங்கள் ஏற்றாமல் வச்சுருந்தோங்கிறாரு. அது பொய், பச்சை பொய், பச்சை பொய்.
அதனால அண்ணாமலையோட வேட்புமனுவை வந்து ரத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அண்ணாமலையோடைய வேட்புமனு அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டுங்கிறதுல ஒத்த காலில் நிற்கிறார். தவறுகளை மறைக்கிறதுக்காக மேலும் மேலும் தவறு செய்கிறாங்க. ஒருத்தன் பொய் சொன்னால் திருப்பி திருப்பி பொய் சொல்லி மாட்டுவான். ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய், ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய், ஒரு தவறை மறைக்க போய் இன்னொரு தவறு. காலையில் நாங்கள் அஃபிடவிட் எலெக்ஷன் கமிஷன் ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மெட்டில் இல்லைன்னு சொன்னோம். உண்மையாகவே இருந்திருந்தால் இப்போ அதில் அதையும் கரெக்ஷன் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. உண்மையாகவே அவங்க நாங்கள் இன்னொரு அஃபிடவிட் கொடுத்துருக்கோம், அதில் கரெக்ஷனாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தால் காலையிலேயே அவங்க எடுத்து காமிச்சிருந்துருக்கலாமே. காலையில் அவங்க எடுத்து காமிக்கல. நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மெட்டில் அஃபிடவிட் இல்லைன்னு சொன்னப்போ உண்மையாகவே நாங்கள் கரெக்டாக ஒரு அஃபிடவிட் போட்டிருக்கோம்னா அப்போவே எடுத்து காமிச்சிருந்துருக்கலாமே. அப்போ அவங்க கையில் அஃபிடவிட் இல்லை, எலெக்ஷன் கமிஷன்கிட்டையும் இல்லை, bjp கேண்டிடேட்டை காமிக்கிறதுக்கும் அவங்க கையில் அஃபிடவிட் இல்லை. 5:15 மணிக்கு நாம் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததுக்கப்புறம் நம்மளை வெயிட் பண்ண வச்சுட்டு புது அஃபிடவிட் வாங்கி பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க. ஜனநாயக பட்டுபாதக ஜனநாயக படுகொலை.
இதுல எத்தனை சீரியல் நம்பர் சொன்னீங்க இல்லையா? சீரியல் நம்பர்
இல்லை, இப்போ என்னென்னா அதுதான் இப்போ வந்து எந்த சீரியல் நம்பரில் இப்போ அதை அப்லோட் பண்ணியிருக்கேன்?
17, 27, 27,
17 ரிஜெக்டட், கையெழுத்தே போடல வேட்புமனு.
27.
27
27.
17 தான் ரிஜெக்ட் பண்ணோம், 27 அக்செப்ட் பண்ணோம் அப்படிங்கிற.
17 ரிஜெக்டட், 27 புதுசாக ஏற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனநாயக பச்சையான ஜனநாயக படுகொலை. இதை விட யார் புதுசாக மாட்டவே முடியாது. ஆன்லைனில் டைம் இருக்குது.
இப்போ மாவட்ட ஆட்சியர் தான் இங்க வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர். மாவட்ட ஆட்சியர்ன்றவர் தமிழக அரசால் நியமிக்கப்பட்டவர். அவர் எப்படி பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
இல்லை, அதுதான் இப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, தமிழக அரசும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுகின்ற திமுக அரசு தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவர் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு அவங்களும் உதவி செய்கிறாங்களோன்னு இப்போ எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அப்பட்டமாக நடக்குது, நாம் காலையிலேருந்து குதிக்கிறோம், இது எப்படி நடக்குது? மாநிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரி எப்படி நடக்குது அப்படிங்கிறது எங்கள் கேள்வி. நாம் வந்து எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் அவரும் ஃப்ரெண்டு, அவரும் பேட்ச் மட்டும்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. மாநில அரசு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு இடிக்கு பயந்துட்டு, சிபிஐக்கு பயந்துட்டு, நாளைக்கு இருக்கக்கூடிய வழக்குகளுக்கெல்லாம் பயந்துட்டு செந்தில் பாலாஜியை விடுதலை பண்ண வைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபட்டு முழுமையாக பாரதிய ஜனதாவுக்கு உதவுறாங்களோங்கிற சந்தேகம் பொதுமக்கள்கிட்ட இத்தனை நாளாக இருந்தது. ஏன்னா அவங்க கேண்டிடேட் போடும்போது அப்படி தான் போட்டிருந்தாங்க, ஒரு டம்மி வேட்பாளர் தான் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை திரும்ப திரும்ப பார்க்கும்போது செந்தில் பாலாஜி வெளியே எடுப்பதற்காக தமிழக அரசு கோவை நாடாளுமன்ற தொகுதியை அடமானம் வைத்திருக்கிறார்கள்னு சொல்கிறோம் bjp கிட்ட.
இது வந்து பச்சையாக செய்கிறாங்க. ஒரு மாநில அதிகாரியோடைய அனுமதி இல்லாமல் இது எப்படி பண்ண முடியும் தேர்தலில்? அதனால் இது முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஆதரவோடு தான் செயல்படுவதோன்னு எங்களுக்கு இப்போ சந்தேகம் வருது. நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நல்ல கேள்வி.
ஓகேண்ணா.